வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது இரண்டு பக்கமும் தார் ரோட்டுடன் D T C P site விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து சோமனூர் போகிற வழியில் நடுவேலம்பாளையம் பஸ் ஸ்டாப் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. ஒரு இரநூறு அடி முந்நூறு அடியிலேயே நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அஞ்சு அஞ்சு கிலோமீட்டருங்க. அருணோதயா மால்லேருந்து ரெண்டு ரெண்டு கிலோமீட்டருங்க. ரெண்டு பக்கம் தார் ரோடுங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகளுங்க. D T C P approved இருக்குதுங்க. இந்த கம்பி வேலி போட்டிருக்காங்க பாருங்கள், அதுதாங்க சைட்டு. இந்த சைட்டில் அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. இபி வசதி, தண்ணீர் வசதி, அப்ரூவ்டு, ரெண்டு பக்கம் தார் ரோடு. பல்லடத்துலேருந்து அஞ்சு அஞ்சு நிமிஷம் ட்ராவல், அஞ்சு கிலோமீட்டர். அருணோதயா மால்லேருந்து ரெண்டே ரெண்டு கிலோமீட்டர், ரெண்டு நிமிஷம் ட்ராவல். சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள், நல்ல அப்ரிசியேட்ஸ் ஆகக்கூடிய இடங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குதுங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சாமி ரியல் எஸ்டேட் பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. சாமி ரியல் எஸ்டேட். சைட்டுக்கு பாதுகாப்புக்காக எட்டு அடியில் கல்லுக்கால் போட்டு கேட்டு போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. நல்லா கிழக்கு வடக்கு சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுனா நல்லா க்ரோத் ஆகுங்க. வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. சைட்டோட அளவு முப்பதுக்கு அறுபது, நாலேகால் சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டின் விலை மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரம், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது.